Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் செடி வச்சுட்டா சும்மாவாங்க இருக்க முடியும்? ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, தோட்டத்தில் வந்து தக்காளி செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாயிடுச்சுங்க. வச்சே ஒரு மாதம் தான் இருக்கும், நல்லா வளர்ந்துருச்சு. செடி ரொம்ப டெண்டராக இருக்கனாலேங்க சும்மா சின்ன காற்று அடித்தாவே செடி வந்து சாஞ்சிருது, அது டக்கு டக்குன்னு உடஞ்சிருது. ஸோ அதுக்கு தான் வந்து எல்லாம் நம்ம வைக்கும் போதே வந்து போல் வச்சு வச்சு தானே சப்போர்ட்டுக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு வச்சு சுற்றி ஜிப்டை போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா செடி பெருசாகிற வரைக்கும் நம்ம ஜிப்டை கட்டிக்கிட்டே வந்துடணுங்க. கொஞ்சம் லூஸாக தான் கட்டணும், ரொம்ப டைட்டாக கட்டக்கூடாதுங்க. அந்த மாதிரி கட்டிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா செடியுமே சாயாது எவ்வளோ காற்றடிச்சாலும். அப்புறம் தக்காளி பழம் வரும்போதுமே பார்த்திங்கன்னா நல்லா ஹோல்ட் பண்ணிக்கோங்க, வெயிட்டுக்கு வந்து கீழேயுமே விழுகாது. ஸோ அதனால் வந்து சின்னதுலேருந்தே கட்டிட்டு வரணுங்க. அது செடி பெருசாக பெருசாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகிட்டே வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து இப்போயே நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பூ வைக்கும் போதே நம்ம விடக்கூடாது, ஏன்னா காய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா செடி மறுபடியும் நல்லா பெருசாகாதுங்க. செடி எப்பயுமே சின்னதாக இருக்கும்போது பூ வச்சுது அப்படின்னா அந்த பூ வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா செடி ஓரளவுக்கு நல்லா பெருசானதுக்கு அப்புறங்க அதுக்கப்புறம் போதும் போதுங்கிற அளவுக்கு காய் வச்சுட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இனிஷியலாக பூ இருந்தது அப்படின்னா அதை எடுத்து விட்டுருங்க. ஸோ நான் அன்றைக்கி அதெல்லாம் எடுத்து விட்டுட்டுங்க. கொஞ்சம் அந்த க்ளீனிங் வேலை தான் அது. இந்த டைம் தக்காளி செடி கடையில் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, வாங்கினாலே என்னவோ தெரியலைங்க, தோட்டத்துலேயே ஏகப்பட்ட செடி அதுவே முளைச்சிருச்சுங்க. லாஸ்ட் இயர் வந்து தக்காளி பழம்லாம் பறிச்சிருந்தேன் இல்லைங்களா, நிறைய பழம் வந்து இந்த குருவி கொத்துனால எல்லாம் விட்டுட்டேங்க. அது விழுந்து விழுந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்டங்க ஒரு 30 செடிக்கு மேலே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கே ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு, அது வரவங்களுக்குலாம் வந்து 5-6 என்ன 10 எடுத்துகிட்டு போங்கன்னே தான் கொடுக்கறதுங்க. நிறைய முளைச்சிருச்சு. ஸோ அது எல்லாமே கொடுத்தது போக இன்னுமே இருக்குதுங்க. அது வந்து எனக்கு பிடுங்கி கீழே போட மனசு வரல, இன்னுமே கேட்டுட்டு இருக்கிறேங்க, யாருக்காவது வேணும்னா எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வேலையில இருந்தாங்க முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஹயாசிந்த்துங்க. நான் அந்த ஹயாசிந்த்துன்ட்டு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ரொம்ப முன்னாடி போட்டிருந்தேங்க. நல்ல மணமாக இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆகும்போதே ஃபஸ்ட்டு பூ இந்த செடியிலேருந்து தாங்க வரும். இது கரெக்டாக ஒரு செடியிலேருந்து ஒரு செட் ஆஃப் பூ தான் வரும். பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா மெகெயின் அடுத்த வருஷம் தாங்க வரும். இந்த போன வருஷம் இந்த பல்ப் வந்து கொஞ்சம் கலர்ஸ் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு ஊனியிருந்தாங்க. நான் இப்போ இந்தியா போயிட்டேங்களா, ஸோ என்னால் பூ பார்க்கவே முடியல. எனக்கு ஃபோட்டோ தான் எடுத்து அனுப்புனாங்க. பட் நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேங்க இந்த பூவை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ வாசமாக இருக்கும். நீங்கள் இந்த சைடு போனீங்கன்னாவே அவ்வளோ மணமாக தாங்க இருக்கும். ஸோ செடி வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எதுவுமே வராதுங்க. எகைன் அடுத்த வருஷம் தான் பூக்கும். ஸோ இந்த இலையெல்லாம் அப்படியே வச்சுருந்தோம்னா அது வாடி தாங்க போகும். பக்கத்தில் வேறு சம்மங்கி வேறு வச்சுருந்தாங்களா, ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா எகெயின் வந்து நெக்ஸ்ட் இயர் வரத்துக்குமே ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் தான் போட்டு வச்சுருக்கிறோம். வீட்டை ஒட்டி தாங்க போட்டிருக்கிறோம். ஸோ இந்த செடி நல்லா ஒண்டை கட் பண்ணிட்டுங்க இந்த மாதிரி கல்லை போட்டு மூடி வச்சுட்டா போதும். இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா ட்ரிம் பண்ணிக்கணும். பக்கத்தில் இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி பூங்க. இந்த இலை வந்து மறைச்சிக்கிட்டே இருந்ததுனா அதெல்லாம் தளைஞ்சே வர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. நானும் க்ளீன் பண்ணலாம், இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலான்னு முடியவே இல்லை. சரி இன்னைக்கு ஒரே வாக்கா உட்காந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ இந்த வேஸ்ட்டுமே என்ன பண்ணேன்னா காம்போஸ்ட்டுக்கு அங்கே தனியாக வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து கவரில் போட்டு எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு வந்தாச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்போஸ்ட் வந்து ஒரு 1 to 2 weeks கிட்ட ஆகிடும். நானும் காம்போஸ்ட் பின் வாங்கலான்னு தாங்க பார்க்குறேன். எனக்கு வந்து கரெக்டாக வைக்கிறதுக்கு வந்து வாட்டமான அமைப்பாக இல்லை. அதனால் இன்னும் வந்து அந்த பக்கெட்டில் போட்டு போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு போட்டு தாங்க மூடி வச்சிட்ருக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஏதோ நல்ல ஒரு காம்போஸ்ட் பின் கிடச்சதுன்னா வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களோட டூல்ஸ்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட பெருசாக டூல்ஸ்லாம் கிடையாதுங்க. 2 வந்து கொத்து மாதிரி வச்சுருக்கிறேன். அப்புறம் குட்டி குட்டி ஷவல்ஸு, அப்புறம் வந்து க்ளவுஸு, இவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் இருக்கிறது மட்டும்தான் டூல்ஸு, வேறு எதுவுமே கிடையாது. தோட்டத்தில் வந்துங்க இந்த மரம்லாம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, பர்சிமனு, ஃபிக்கு, அதுக்கப்புறம் மாதுளஞ்செடி, அதுக்கப்புறம் வாழை மரம்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா. அதை சுற்றி நாங்கள் கல் வச்சுருந்தோங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லான் மூவ் பண்ணுறதுக்கு ஹெச்ஓஏலேருந்து தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் மந்த்லி பே பண்ணுறோம், நாம் பண்ண தேவையில்லைங்க. ஸோ அதனால் அவங்க வரனாலைங்க கல்லை சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க ஓட்டும் போது அந்த செடி டேமேஜ் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தாங்க வச்சுருந்தோம். ஸோ அது என்னாச்சுன்னா அந்த கல் சந்துக்குள்ளே பூந்து பூந்துங்க ஏகப்பட்ட புல்லுங்க. அங்கே பாருங்களேன், சுற்றி நடுவில் மட்டும் எவ்வளோ டார்க் க்ரீனாக இருக்குது இல்லைங்க. அது லானோட புல்லு தான். ஆனால் சுற்றி இருக்க லானை பாருங்களேன் அது எப்படி இருக்குதுன்ட்டு. உள்ளே மட்டும் நல்லா ஜம்முன்னு தளைஞ்சிருச்சுங்க. வெளியில் லானை பார்த்தீங்கன்னா அங்கங்கே சொட்டையாக தான் இருக்குது. பார்த்து பார்த்து வளர்த்துற இடத்துலலாம் எதுவுமே வராதுங்க.
ஐயோ! வேண்டான்னு நெனைக்கிற இடத்துல தான் நல்லா ஜம்முன்னு வரும் போல இருக்குது. நல்லா செடி செமையா வளர்ந்துருச்சுங்க. உள்ள ஃபுல்லா புல்லு. புல்லு வந்து யூசுவலா இந்த மாரி மரமோ, செடியோ வைக்கும்போது சுத்தி புல்லு வந்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. செடி வந்து நல்லா பெருசாகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லான் மூவ் பண்ணும்போதுங்க அந்த கல்ல இடிப்பாங்களா, இடிக்க இடிக்க அது என்ன ஆகுதுன்னா, அந்த சர்க்கிள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குட்டியாயிடுச்சு. சரின்ட்டு கல்லெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டுங்க, உள்ள இருக்க புல்லெல்லாம் வந்து இந்தாங்க கொத்து மாரின்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான். ஸோ இத போட்டுங்க ஃபுல்லா இருக்க எல்லா புல்லையுமே கிளீன் பண்ணிட்டேங்க. கிளீன் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன பிளான்னா மல்ச் போட்டுடலாம். ஏன்னா நம்ம மல்ச் போட்டுட்டோம் அப்படின்னா, திக்கா போட்டுட்டோம் அப்படின்னா புல்லு வராதுங்க. நம்ம மல்ச் போடாம இருக்கனால தான் புல்லு வந்து டக்கு டக்குன்னு வருது. அடிக்கடி கிளீன் பண்ற மாரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் வந்து அந்த சர்க்கிளையுமே கொஞ்சம் பெருசு பண்ணிட்டுங்க, உள்ள இருக்க புல்லு ஃபுல்லா ரிமூவ் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து வாழை மரத்துலயும் இன்னொரு ஃபிக்குகிட்டயும் வரலைங்க. ஏன்னா அது இப்ப தான் பக்கமா தான் அது 2 செடியுமே வச்சனால அது வரல. ஆனா இந்த மாதுளம் செடி, பெர்சிமன் அப்புறம் இன்னொரு ஃபிக்கு இந்த 3லயுமேங்க நல்லா ஜம்முன்னு வளர்ந்துருச்சு. வேக வேகமா வளருதுங்க. சுத்தி இருக்க இடத்துல வருமா வருமான்னு பார்த்தா அங்க வரமாட்டேங்குது. இல்ல பயங்கர வேகமா வளர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளீன் பண்ண கிளீன் பண்ணவங்க நெறைய மண்புழு இருந்ததுங்க. நல்லா பெருசு பெருசா இருந்தது. ஸோ மண்ணோட வளம் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நெனைக்கிறேன். அதான் மண்புழுமே நெறைய இருந்ததுங்க. பெர்சிமனுமே பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட காய் வச்சிருச்சு. ஸோ அதனால கொஞ்சம் இதெல்லாம் ரெடி பண்ணி விட்டுருவோம். ஏன்னா என்னன்னாங்க, நம்ம வந்து இந்த புல்லெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த மண்ணோட டைரக்ட்டா விட்டோம் அப்படின்னா, நம்ம தண்ணி ஊத்துறோம் இல்லைங்களா? தண்ணி ஊத்தும்போது அது கொல கொலன்னு நிக்குதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா, செம்மண் கலர்ல தான் இருக்குது. ஆனா பார்க்கறதுக்கு களிமண் மாரியே தாங்க இருக்குது. அது அப்படியே கொல கொல கொலன்னு இருக்க இருக்க பள்ளமாக்கிட்டே போகுதுங்க. ஸோ ஒண்ணு புல்லு வளரணும், இல்ல அப்படின்னா மல்ச் போட்டு கவர் பண்ணிரணும். ஸோ அதனால என்ன பண்ணேன்னா, இந்த ஹோம் டிப்போலைங்க மல்ச் வந்து டீல் போட்டிருந்தாங்க. என்னன்னா 4 5 பேக்கோ 4 பேக்கோங்க $5ங்க. சரி நல்ல டீலா இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்க தாங்க வாங்கிட்டு வந்தோம். வருஷம் வருஷம் போடுவாங்க. மல்ச் வந்து போடுவாங்க. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேல ஆயிடுச்சுங்க. இன்னுமே டீல் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இங்க பாருங்களேன், இந்த மாரி தண்ணி விடும்போதுங்க, அது அப்படியே கொல கொலன்னு இந்த களிமண் அப்படியே இதாகும் இல்லைங்களா? அந்த மாரி ஆயிடுங்க. இது நம்ம நாளடைவுல என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல குழி மாரியே ஆயிடுது. சரின்ட்டு தான் அப்புறம் மல்ச் வந்து எத்தன இருக்குதுங்க? 4 இருக்குது. 4 4 ஃபார் $5ங்க. இது வந்து ப்ரவுன் மல்ச்சு, பிளாக் மல்ச்சு 2 இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து கலர்டு மல்ச்சுன்னு தான் சொல்லுவாங்க. கலர் இல்லாமயும் இருக்குதுங்க. வுட் சிப்ஸ் மாரியே இருக்கும். அது ஒரு டைம் போட்டோங்க. பட் எனக்கு வந்து அது பெருசா ஒண்ணும் ரொம்ப யூஸ் ஆகுற மாரி தெரியல. சரி இது நல்லாருக்கும்னாங்க. பிளாக் வேண்டாம் ப்ரவுனே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஒரு மரத்துக்குங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/2 மூட்டைக்கு மேல கொஞ்சம் போடலாங்க. ஏன்னா நம்ம தின் லேயராவும் போடக்கூடாது. தின் லேயரா போட்டுட்டோம் அப்படின்னா, எகைன் மறுபடியும் புல்லு வருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா திக் லேயரா போட்டுட்டோம் அப்படின்னா, புல்லு வந்து கொஞ்சம் வராதுங்க. யூசுவலா அப்படிதான் பண்ணுவாங்க இங்க இருக்கவங்க எல்லாருமே. எங்களுக்கு ஃப்ரண்ட் யார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பைன் ஸ்ட்ரா தாங்க இருக்குது. அந்த பைன் ஸ்ட்ரால வந்து புல் வராது. அதுவுமே பெட்டு மாதிரி தான் போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து பின்னாடி பைன் ஸ்ட்ரா போடுறதுக்குலாம் இஷ்டம் இல்லைங்க. ஏன்னா உள்ள பாம்பு இருந்தால் கூட தெரியாது. அட்லீஸ்ட் மல்ச் இருந்தால் கூட கொஞ்சம் விசிபிளாக இருக்குங்க. அந்த பைன் ஸ்ட்ரா நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா, அப்படியே நல்லா ஒரு மினி ட்வின் பெட்டு மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு நான் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் பைன் ஸ்ட்ரா வேண்டான்ட்டுங்க கிட்டத்தட்ட முக்கால் முக்கால் மூட்டை மல்ச்சு போட்டாச்சுங்க. ஒரு ஒரு செடிக்குமே போட்டு நல்லா ஃபுல்லாக நிறைய விட்டுட்டோங்க. ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா, சின்ன பிள்ளையிலேருந்து தோட்டத்தில் வேலை செய்ய சொன்னால் செய்யவே மாட்டோங்க. இப்போ நமக்குன்னு வரும்போது பாருங்கள் எப்படி இறங்கி வேலை செஞ்சிட்ருக்குறோன்ட்டு. காலையிலேருந்து செஞ்சிட்ருக்குறேங்க. பயங்கர பசி வேறு. சமைச்சு வச்சுட்டு தான் வந்தேன். சரி இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், வெயில் நிறையா வரத்துக்குள்ளே முடிச்சிடலான்னு பார்த்தா அது நல்லா பீக் வெயிலில் தான் செய்கிற மாதிரி இருந்ததுங்க. மல்ச் எல்லாமே கொட்டி முடிச்சுட்டுங்க. என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஃபுல்லாக விட்டுட்டேங்க. ஏன்னா அந்த மல்ச்சோட சூடு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. அது நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வெயிலாக இருந்ததுனால லைட்டாக மட்டும் விட்டுறலான்ட்டுங்க ஓரளவுக்கு விட்டாச்சுங்க. அது இப்போ தான் தக்காளி செடி வேலையும் முடிஞ்சுது. ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த வேலை அந்த வேலைன்னு ஏதோ ஒன்று இருக்கும். பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறதுனாவே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். மனசுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்குங்க. அது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் நிறையா வருங்க. பேர்ட் ஃபீடர்லாம் என்கிட்ட இல்லை. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இங்கே ஜாப்பனீஸ் பீட்டில்னு ஒரு பூச்சி வரும்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்குங்க. அந்த புழு மாதிரி ஒயிட் கலராக கொஞ்சம் குண்டாக இருக்குங்க. எல்லா லான்குள்ளே எல்லா இடத்துலையுமே இருக்கும். நிறைய இடத்துல லான் அங்கங்கே பேட்ச் பேட்சாக இருக்குது இல்லைங்க. அது எல்லாமே அந்த புழு அங்கே நிறையா இருக்கனால தான் அந்த செடியே வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க புல். ஸோ இந்த குருவி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து இந்த ஜாப்பனீஸ் பீட்டிலோட அந்த புழு இருக்கு இல்லைங்களா, அந்த புழு ஃபார்மில் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்களாமா. ஸோ அது என்ன பண்ணுன்னா, லானில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கங்க கொத்தி கொத்தி அந்த புழுவை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் எல்லா வீட்டோட லான்லேயுமே பார்க்கலாம் நிறைய பேர்ட்ஸ் வருங்க. சரி எப்படியோ ஜாப்பனீஸ் பீட்டில் கொஞ்சமாச்சும் கவுண்ட்டு குறைச்சா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. எனக்கு வந்து இந்த ஜாப்பனீஸ் பீட்டில் என்ன பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்னே எனக்கும் தெரியலைங்க. நானும் கிட்டத்தட்ட 3 வருஷமாக அதுகிட்ட போராடி போராடி இப்போலாம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு குட்டி பூச்சிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பயப்படுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஐயோ இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, ஐயோ 20 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு அந்த பூச்சி பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ அதனால் பேர்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு சாப்பிடும். நல்லா குருவி சத்தம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வெளியில் உட்காந்துருந்தோம்னாவே மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்துங்க மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நேற்று வெளில போயிருந்தாங்களா, சரின்ட்டு மீன் வந்து 2 வெரைட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கோல்டன் பாம்பனாவும் சீ பேஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரின்ட்டு சட்டி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன் இல்லைங்களா, சரி அதில் குழம்பே வைக்கல, இன்றைக்கி ஃபஸ்ட்டு வைக்கலான்னு சொல்லிட்டுங்க மீன் குழம்பு வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் ராகியில் வந்து களி தான் செஞ்சுருந்தேன். களி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நாங்கள் ராகி களி வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி செய்ய மாட்டோங்க. கூழ் மாதிரி செஞ்சு அதில் வந்து தயிர் ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்குவோம். கொஞ்சம் சாதமும் கலந்து சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் மீன் குழம்பு கொஞ்சம் இந்த மாதிரி களி பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேங்க. ரொம்ப நல்லா வந்திருந்தது. கரெக்டாக 6ஏ 6 உருண்டை தாங்க. எனக்கு 2, குட்டிக்கு 2, அவருக்கு 2, கரெக்டாக 6 தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுவும் சட்டியில் வச்ச மீன் குழம்பு அவ்வளோ வாசமாக தான் இருந்தது. நான் யூஸ்வலாக மீன் குழம்பு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஆள் இல்லைங்க. சரின்ட்டு கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுங்க. நாங்கள் தான் சம்மர் வந்துட்டாவே மோஸ்ட்லி வெளியில தான் உட்காந்துருப்போம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ மதியம் வந்து வெளியில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சமே தோட்டத்தில் வேலை இருந்ததுங்க. சரி முதல்ல சாப்பிட்லாம், சாப்பிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோங்க. நல்லா இருந்ததுங்க. களிக்கும் இந்த மீன் குழம்புக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. சின்ன வயசுலேருந்தேங்க எனக்கு வந்து இந்த ராகி களியாகட்டும், சோளச்சோறு, கம்மஞ்சோறு எல்லாமே எங்கள் அம்மா அம்மாயிலாம் பழக்கி விட்டுருந்தாங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அது சோளச்சோறுலாம் வந்து கரைச்சிட்டுங்க கூட வெங்காயம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு எப்படி செய்யணுமே சொல்லி கொடுத்தாங்களா, கல்யாணம் ஆனதுலேருந்தே செய்வேங்க. எனக்கு வந்து குட்டிக்குமே அதை பழக்கி விட்டணும். கொஞ்சம் குழந்தையா இருக்கும்போதே பழகிட்டான் டேஸ்ட் அப்படின்னா பெருசானதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் வந்து புதுசாக தெரியாது அப்படின்ட்டு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இருந்தே கொடுப்பேங்க. களியாகட்டும், சோளச்சோறு, கம்மஞ்சோறு எல்லாமே தயிர் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா கம்முன்னு சாப்பிட்டுப்பான். ஸோ இன்னமும் அந்த டேஸ்ட் அவனுக்கு ஒட்டி இருக்கனால அது பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கம்முன்னு சாப்பிட்டுப்பான். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா? அந்த காலத்தில் இதே தான் ரெகுலராக சாப்பிடுவாங்க. பட் இந்த டைம் வந்து நம்மளால் வந்து ரெகுலராக சாப்பிட முடியல. அட்லீஸ்ட் வந்து அக்கேஷனலாக வச்சு செஞ்சு எல்லாருமே சாப்பிட்டா ஒரு திருப்தி தான். ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. மில்லட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். முழுசாக எடுத்துகிட்டு வரதுக்கு அலோடு இல்லைங்க. சீடு மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டா மூணா குருணை குருணையாக அரைச்சி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கிட்டேன். வேணுங்கிறப்பங்க ரொம்ப ப்ரெஷியஸாக தான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா இதெல்லாம் வந்து கிடைக்காதுங்க. இங்கே சோளம் கிடைச்சா கூட நம்ம ஊர் டேஸ்ட் வரதில்லை. ஸோ கரெக்டாக ஒரு கப் எடுத்தனா கூட அதில் ஒரு சொட்டு கூட மிச்சம் பண்ணாமல் எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி தான் எடுப்போம் நாங்கள். ஸோ அந்த அளவுக்கு தாங்க வச்சு வச்சு சாப்பிட்றோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான லஞ்சுன்னு தான் சொல்லணுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க. அப்புறம் அந்த டூல்ஸ்லாம் இருந்தது இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டுங்க. இது என்னென்னா நம்ம ஒரு ஒரு டைமும் யூஸ் பண்ணும்போது தண்ணி நல்லா ஃபோர்ஸாக அடித்தோம் அப்படின்னா அந்த மண் எல்லாமே க்ளீனாக வந்துடும். எப்படியுமே துரு பிடிக்கும் தாங்க. ரொம்ப இப்போ தான் வந்து பேக் யார்டு அந்த பேட்டியெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா? மண்ணோட சேர்த்து சேர்த்து வச்சுட்டே இருந்தோம்னா மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு எப்போ வேலை செஞ்சாலுமேங்க முடிக்கும்போது ஒரு தடவை நல்லா கழுவிங்க வச்சுட்டு போயிடுறது. ஸோ வச்சுட்டோம்னா அப்படியே இருக்கும். பட் இது பெருசாக நம்ம விலை கொடுத்து வாங்கலினாலும் இருக்கிறத நம்ம நீட்டாக வச்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் சரின்ட்டு இது பண்ணிக்கிறதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளீ மார்க்கெட் இருக்குது இல்லைங்களா? இந்த டூல்ஸ் எல்லாமே ஃப்ளீ மார்க்கெட்டில் தாங்க வாங்கினேன். அந்த ஷவல் மட்டும் ஹோம் டிப்போவில் வாங்கினேன்னு நினைக்கிறேங்க. மீதி இந்த கொத்து மாதிரி இருக்கிறது எல்லாமே ஃப்ளீ மார்க்கெட்டு தாங்க. அங்கே வந்து $6 என்னமோ தாங்க. கம்பேரிட்டிவ்லி ரொம்ப சீப்பாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ரெண்டா என்னமோ வாங்கியிருந்தேங்க. ஸோ அதனால் அது நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் செடியில் அந்த டேலியா பூலாம் பூத்து இருந்தது இல்லைங்களா? பூ வந்து இப்போ நல்லா வாட ஆரம்பிச்சிருச்சு. அந்த 1 வீக் கண்டினியூஸ் மழைன்னு சொன்னேன் பாருங்க. பூவெல்லாம் ரொம்ப தொங்கி போயிடுச்சு, ரொம்ப வாடிடுச்சு. ஸோ ரொம்ப வாடின பூ அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தது நல்லா தழைஞ்சு வராது இல்லைங்களா? அடுத்து மொட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரி அது எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. அது காம்பே நல்லா நீட்டமாக இருந்தது. வீட்டில் வந்து இந்த வேஸ்ட்டில் வைக்கிற அளவுக்கு அவ்வளோ நீட்டமாக தான் இருந்தது. சரி அடுத்த செட் ஆஃப் பூ வரட்டும், கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அது என்னாச்சுன்னா அந்த டேலியா கிழங்கு போட்டதில் வந்து ஒரு சில கிழங்கு நல்லா தழைஞ்சிருந்ததுங்க. ஒரு சில கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா தழையவே இல்லை. அது ஒரு சிலதான் நல்லா புஷ் மாதிரி வரவும் பக்கத்தில் இருக்கிற செடிக்கு சுத்தமாக இடமே இல்லைங்க. அதில் எங்கேயோ சந்துக்குள்ளே போது இந்த மணத்தக்காளி கீரைங்க அங்கங்கே முளைக்குன்னு சொல்லுவோம் பாருங்க, அது எல்லாமே முளைச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டுங்க அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டுங்க. ஸோ இன்னைக்கு வந்து வேலை காலையிலேருந்து பெண்டு நிமித்திருச்சுன்னு தான் சொல்லணும். பட் இன்னைக்கு வந்து நல்ல தூக்கம் வருங்க. தோட்டத்தில் நிறைய வேலை செஞ்சோம் இல்லைங்களா, அதனால் நல்ல தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துங்க ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.